வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பொது நிகழ்ச்சியில் தமிழகத்தின் மேதகு ஆளுநர் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்னு அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். அந்த விருப்பத்தை அதை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறோம்னா, பட்டியலின மக்களுக்கு அரசியல் அங்கீகாரமும் அந்த ஒரு அடிப்படை உரிமையும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வாக தான் அவர் பேசினார். அவர் வந்து அரசியல் ரீதியாக பேசினதை அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அவங்களோட முதிர்ச்சியின் மீதான் காமிக்குது. பாரதிய ஜனதா கட்சி வந்து பட்டியலின மக்களுக்கு என்னென்ன அங்கீகாரம் கொடுக்குது, இந்த மாதிரி நிறையா கட்சிகள் வந்து தமிழகத்தை தாண்டி பட்டியலின மக்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் எல்லா மாநிலத்திலையும் பார்த்ததுனால அவருக்கு தெரிஞ்சு அந்த மக்களுக்கான விழிப்புணர்வை கொடுக்கறது தான் அந்த மேதகு ஆளுநர் அவர்களின் வேலை. ஆனால் பட்டியலின சமுதாயத்திற்கு வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்று சொல்லி கட்சி ஆரம்பித்த சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னோட பட்டியலின மக்களோட வாக்குகளை அபகரிக்க ஆளுநர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதில் எங்கே வந்து ஓட்டுகளை அபகரிக்க அவர் என்ன சொன்னார்? பட்டியலின சமுதாய மக்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னது விஷயம் இவருக்கு ஏன் இவ்வளவு ஒரு ஆதங்கத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை வந்து தான் இதுவரைக்கும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்காக பாடுபடுவேன் என்று சொல்லி அந்த ஓட்டுகளை வைத்து தான் பிழைப்பு நடத்துவதை இவர் எங்கேயோ மக்கள்கிட்ட சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தி விடுவாரோ என்ற ஒரு பயமாக கூட இருக்கலாம். அதை நம்ம அப்படித்தான் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் முதலமைச்சராக வேண்டும் சொன்ன விஷயத்தை ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவரை ஓட்டுகளை அபகரிக்க முயற்சிக்கிறார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? பட்டியல் சமுதாயத்துக்காக பாடுபடுவேன்னு சொன்ன சகோதரர் திருமாவளவன் இதுவரை பொது தொகுதியில் தன் கூட்டணி கட்சியிலேயோ இல்லை தான் போட்டியிடும் தேர்தலிலோ பொது தொகுதியில் போட்டியிடாத காரணம் என்ன? அவங்ககிட்ட கேட்டு வாங்க கூட உங்களால் முடியல. தன் பட்டியலின மக்கள் மேல் அதிகப்படியான நம்பிக்கை வைத்திருக்கும் நீங்கள் கடைசி வரை அந்த பட்டியலின தொகுதியில் நின்று அவங்க ஓட்டை மட்டும் வாங்கி நீங்க மட்டுமே பிழைப்பு நடத்த வேண்டும் ஒரு விஷயமாகத்தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அவர் ஒரு மாற்று சிந்தனையோட உச்சபட்ச அதிகாரமான ஒரு முதலமைச்சர் பதவிக்கு பட்டியலின மக்கள் வர வேண்டும் என்று தெரிவித்த ஆதங்கம் உங்கள் ஓட்டு போய்விடுமோ என்று ஆதங்கப்பட வேண்டிய சூழ்நிலை என்ன இருக்கிறது? ரெண்டாவது வந்து பட்டியலின மக்கள் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பொது தொகுதி இவர் வாங்கவே கிடையாது. ஒரு கூட்டணி போட்ட கட்சியுமே பொது தொகுதி இவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வேலையை பார்க்கல, இவங்களை அங்கீகாரப்படுத்துறதுக்கான வேலை பார்க்கல. இதை வந்து ஒரு தமிழ்நாட்டின் முதல் குடிமகனா ஆளுநர் வந்து பட்டியலின மக்களை விழிப்புணர்வு படுத்தணும், அவங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு உரிமையை வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு நல்ல மனசோட முதலமைச்சர் ஆகக்கூடிய பட்டியலின மக்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்திருந்தார். இதை வந்து ஓட்டை அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை வந்து பெரும் நகைப்புக்குள்ளானது. இவர் இதுல வந்து அவரோட அரசியல் முதிர்ச்சியின்மையை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் பட்டியலின மக்களே தயவு செய்து சிந்தியுங்கள். நமது ஓட்டை வைத்து உங்களது ஓட்டை வைத்து அவர் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் வந்து உங்களை அங்கீகாரப்படுத்தும் வேலையை அவர் செய்ய தயாராக இல்லை என்பதை இந்த நிகழ்வு மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து பட்டியலின மக்களின் வளர்ச்சிக்காக பாடுபடும் இயக்கங்கள் பின்னால் அணிவகுத்து உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளவும் உங்களை அங்கீகாரப்படுத்திக் கொள்ளவும் தயாராகி விடுங்கள். நன்றி, வணக்கம்.